வெள்ளிப்பணம் என் இடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு?
சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனா நீ இருந்த மீச முறுக்கு.
சத்தியத்தை நம்பி லாபம் இல்லே தம்பி.
நிச்சயமா நீதி வெல்லும் ஒரு தேதி.
மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ வளர்ச்சிகளை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம பணம் பணம் பணம். இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை.
இப்போ அவர் வர்றது திமுக அதிமுகவுக்கு ஆபத்து இல்லையா? எனக்கு தான் ஆபத்தான். அங்கே அடிச்சுக்கிறோம், மோதி மோதி விட்டுறாங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம் நீங்கள் கனவுல நினைக்காத. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பூரா பேர் அடிச்சு சாய்ச்சிக்கிறோம், பார்த்துக்க.
எல்லாம் செத்து.